நம்ம பஸ் ஸ்டாண்டில் வச்சிருக்கோம். பேருந்து நிலையத்தில் ஒரு மருத்துவ குழு 24 மணி நேரமும் இயங்கும். ஒரு ஆம்புலன்ஸ் வசதியும் அங்கே செய்யப்பட்டிருக்கு. காலையில சிட்டி சர்வீசஸ் நமக்கு டிஎன்எஸ்டிசி சிட்டி சர்வீசஸ் 5 மணிக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுது சிட்டில மத்திய பேருந்து நிலையத்தில். புதிதாக நம்ம பஞ்சப்பூர் பேருந்து முனையத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுனால அதிக பேசஞ்சர்ஸ் வருவாங்கிறத கருத்தில் கொண்டு சிட்டி பஸ்ஸஸ் காலையில 3 மணிலிருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 3 மணிலிருந்து மத்திய பேருந்து பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிட்டிக்குள்ள போகும் 7 மார்க்கம் இருக்கு. சிட்டிக்குள்ள 7 மார்க்கம் இருக்கு. அந்த 7 மார்க்கத்திலையும் ரூட்ஸ் வந்துட்டு அடுத்த 1 மந்த்துக்கு நம்ம நோட்டிஃபை பண்ணியிருக்கோம்.
சார், பிரைவேட் பஸ்லாம் இப்போ உள்ள வருவாங்களா இல்லையா? அது கொஞ்சம் அமைச்சர் சொன்னது கூட கிளாரிட்டி இல்லாமல் இருக்கு. நகர பேருந்து தனியார் பேருந்து வராங்க எல்லாருமே.
இல்ல, அவங்க வருவாங்க எல்லாருமே.
இப்போ இங்கே பஸ் ஸ்டாண்டு டோட்டலாக உள்ள க்ளோஸ் பண்ணிடுவீங்களா?
இல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட் நம்ம மத்திய பேருந்து வழியா வர ரூட்ஸ் எல்லாமே அவங்க they can loading unloading பண்ணிக்கலாம்.
சரி, நகர பேருந்து
சார், இப்போ சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு ஒரு டவுன் பஸ் வரணும் அப்படின்னா அந்த பஸ் ரூட் எப்படி வரும்? பஞ்சப்பூர் போய் வருமா இல்லை ஏர்போர்ட் ஸ்ட்ரைட்டாக போகுமா?
சத்திரத்துல இருந்து ஏர்போர்ட்டுக்கு ரூட்டு
ஆமாம் ஆமாம். இப்போ எப்படி வரும்னா ஜங்ஷன் மன்னார்புரம் டிவிஎஸ் டோல்கேட் ஏர்போர்ட் அப்படி போகும். சுப்பிரமணியபுரம் ஏர்போர்ட்னு போகும்.
அது அப்படியே தான் போகும்.
அதுக்கு அது கனெக்டிவிட்டி கிடையாது.
நம்ம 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 சத்திரத்தோட எந்த விதமான சர்வீசஸையும் நம்ம வந்துட்டு இப்ப நம்ம எதுவுமே டச் பண்ணல. சத்திரம் பேருந்து நிலையத்தோட மப்சல் சர்வீசஸா இருக்கட்டும், சிட்டி சர்வீசஸா இருக்கட்டும், எல்லா சர்வீசஸும் they continue as it is.
As it is.
அந்த டைம்லைன் அப்படியே மெயின்டைன் செய்யப்படும்.
சார், எக்ஸ்க்ளூசிவா அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கும் எக்ஸ்க்ளூசிவா எத்தனை டவுன் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறீங்க?
சார், இப்ப நம்ம மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து போகிற எல்லா டவுன் பஸ்ஸுமே பஞ்சப்பூர்ல இருந்து இப்ப ஆபரேட் பண்ண போறோம். ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு மத்திய பேருந்து நிலையம் வந்து தான் போகும்.
இப்போ ஒன் ரூட்லாம் வந்து பிரைவேட் பஸ் தான் அதிகமாக இருக்கு. அப்போ எல்லாமே வந்து 16ஆம் தேதி தான் அங்கேருந்து வந்துடணும். இந்த அப்படிதானே சார்?
ஆமா ஆமா
இப்போ உள்ள வந்து பஸ் எதுவுமே மொத்தம் பஸ் எதுவும் ஆப்ரேட் பண்ண முடியாது, எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ஆமா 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 ஆமா.
வெளியில மட்டும் அவுட் சைட்ல
பட் நம்ம சென்ட்ரல் மத்திய பேருந்து நிலையம் வழியா வர்ற பஸ்ஸஸ் ஒரு 2 ரூட்ஸ் மட்டும் நமக்கு மத்திய பேருந்து நிலையம் வழியா வருது சிட்டிக்குள்ள. அவங்க அங்க லோடிங் அன்லோடிங் பண்ணிக்கலாம்.
Sir, இப்போ இந்த பொன்மலை பொன்மலைப்பட்டி அந்த மாதிரி ஏரியாலேருந்து பஸ்ஸில் பஞ்சப்பூர் போகணும்னா அவங்களுக்கு எப்படி சார் போகும்? ரெண்டு பஸ் மாறி தான் பஞ்சப்பூர் போகணுமா இல்லை ஸ்ட்ரைட் பஸ்ஸை பிடிச்சி போகணுமா?
அது மட்டும் நான் செக் பண்ணிட்டு இப்ப நான் சொல்றேன்.
சார், பஸ் கட்டணங்கள் மாறுமா? பஸ் கட்டணம் மாறுமா? இல்லை, சேம் அதே தான்.
இல்லை சார், இப்போ வந்து நிறைய பஸ் வந்து ரூட் வந்து பஞ்சப்பூர் போகுது. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல் இந்த பக்கத்துலேருந்து கரூர்லேருந்து வரக்கூடிய பஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் வந்து டிக்கெட் ஃபேர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து கூடுதலாக ஒரு 5 கிலோமீட்டர் கூடுதலாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
அப்படின்றப்ப நீங்கள்
ஆக்சுவலாக மாறுது. க்ளீனாக பேசுகிறேன்னா பேசுங்க.
மதுரை மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரூட் வந்து கம்மியாக கட்டாக இருக்குது.
ம்
அப்போ அது குறையுமா இல்லை மற்ற ரூட் கூடுமா?
இருக்கிற பேர் டாரிஃப்ஸே தான் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கோம் நம்ம.
சார், இப்ப சத்திரம் பேருந்து நிலையத்துல அரியலூர், கடலூர் அந்த எல்லாம் பஸ்ஸு ஆல்ரெடி இருக்கு மொத்தல், அது அங்கேருந்து அப்படியே நம்ம
ஓகே, சத்திரம் அப்படியே ஆஸ் it is operate ஆகுது.
இப்போ பஞ்சப்பூர்லேருந்து வரவங்க சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு திரும்ப சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி வந்து மாறிக்கணும்.
ஆமாம்,
அங்கே உள்ள பஸ்ஸஸ் இங்கே அதெல்லாம் மாற்ற முடியாது.
நோ, நம்ம எந்த இதுவும் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒன்ல நம்ம எதுவும் இல்லை
சார், 3 வாகனங்கள் வந்து ஒரே ஒரு சொல்றதுக்காக சொல்லியிருக்கீங்க. அது வந்து 3 போதுமானதா?
சார். 3 போதுமானது, 3 போதுமானது. அது ஒரு ஒரு பக்கியிலுமே நம்ம வந்து 6-7 பேர் உட்காரலாம், 7 பேர் உட்காரலாம். 24/7 நம்ம டிரைவர்ஸ் போட்டோம்னா we can run. வேணும்னா கூட இன்னும் 2 பக்கி ஸ்டாண்ட் பைல நம்ம வச்சிருக்கோம்.
ஃப்ரீயா சார்? ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான், பக்கி சர்வீஸ் is free தான். ஓகே,
ஆம்னி பஸ்ஸஸ் வந்து அப்போ 16ஆம் தேதியிலேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கக்கூடாது, அப்படிதானே சார்?
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வெளியே நிற்கக்கூடாது.
இங்கே இல்லை, அங்கே பஞ்சப்பூர்ல நீங்கள் ஒரு இடம் அந்த குறிப்பிட்ட இடம்.
பஞ்சப்பூர்ல லாங் டேர்ம் பார்க்கிங் பேல அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க.
இப்போ இங்கே யாரும் பேசஞ்சர்ஸ் யாரையும் அங்கே
சிட்டிக்குள்ள அலௌடு இல்லையா சார்?
எது சார்?
ஆம்னி பஸ் இதுக்கப்புறம் சிட்டிக்குள்ள வரக்கூடாதா?
அவங்க வந்து அந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் லோட் பண்றதா இருந்தால் லோட் பண்ணிட்டு போகணும்.
சார், இப்போ பாதுகாப்பு அம்சங்கள் மற்றபடி அந்த பகுதியில வேக குறைவு கட்டுப்பாடு எதுவும் வைக்கிறோமா?
எஸ் மேடம், செக்யூரிட்டிக்காக போலீஸ் மட்டும் 52 காவலர்களை நியமிச்சிருக்காங்க.
ஏன்னா
டிராஃபிக் ஆங்கிள் 2 இடத்துல நமக்கு இம்பார்ட்டன்டான பாயிண்ட், பஞ்சப்பூர் அந்த ஏரியாவில் இருக்கிற you turn plus இந்த போலீஸ் பூத் இருக்கிற இடம், இந்த 2 இடத்துக்குமே சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த்து பிளஸ் சிக்னலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்தது
அங்கே தனியாக எதுவும் அவுட் போஸ்ட் ஆல்ரெடி ஒன்று இருக்குது, வேற எதுவும் உங்கள் ஸ்டேஷன் மாதிரி எதுவும் 24 ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி?
எஸ், பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கு உள்ளேயே ஒரு அலுவலகம் வந்து காவல் துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. பெர்மனண்டான போலீஸ் ஸ்டேஷனுக்கு ப்ரொபோசல் நம்ம கவர்மெண்ட் கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அது இல்லாத அவுட் போஸ்ட் எல்லா என்ட்ரி எக்ஸிட்லையும் அவுட் போஸ்ட் வந்து போலீஸ் இருப்பாங்க. அடுத்தது உங்களுடன் ஸ்டாலின்.
சார், இந்த கரூர் ஈரோடு கோயம்புத்தூர் வந்து வஉசி ரோடு வழியாக போகணும்னு சொல்லுவாங்க. ரோடு ரொம்ப குறுகலாக இருக்குது. ரோடு சஃபிஷியண்டாக இருக்குமா சார்? அந்த என்ட்ரி பாயிண்ட் ரொம்ப குறுகலாக இருக்கும்.
அது மட்டும் ஒரு நான் செக் பண்ணிக்கிறேன்.
வஉசி ரோடு மாறி
ஏன்னா இப்போ அந்த ஒர்க் நடந்ததுனால அதை தானே மென்ஷன் பண்றீங்க, அதை ரெஸ்டோரேஷன் பண்ணிடலாம் சார். நாளை ஜூலை 15ஆம் தேதி முதல் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஜூலை 15ஆம் தேதி முதல் நவம்பர் 14ஆம் தேதி முடிய மொத்தம் 351 முகாம்கள், மாநகராட்சிகளில் 32, 5 நகராட்சிகளில் 48, 14 பேரூராட்சிகளில் 28, 14 ஊராட்சி ஒன்றியங்களில் 243 முகாம்கள், மொத்தம் 351 முகாம்கள் நடைபெறுவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. சுமார் 9,30,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் திட்ட முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முதற்கட்டமாக ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை செவ்வாய், புதன், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டும் ஒரு நாளைக்கு குறைந்தது 6 முகாம்கள் வீதம் 120 முகாம்கள் நடைபெற உள்ளது. இதில் முதல் கட்டமாக 3,97,236 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமுக்காக தன்னார்வலர்கள், மேற்பார்வையாளர்கள், முகாம்கள் மனு பதிவேற்றம் செய்ய கணினி இயக்குபவர்கள்ன்ட்டு ஒரு ஸ்ட்ராங் செட் ஆஃப் டீம் ஒரு முகாமுக்கு 50 அலுவலர்கள் பக்கமாக நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு மாவட்ட அளவில் 3 கட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டு கேம்ப் லொகேஷன்ஸுக்கு அமைச்சிருக்கோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று அவேர்னஸ் பேம்ப்ளெட்டை எல்லா குடும்பங்களுக்கும் அளிச்சுக்கிட்டு வராங்க. அந்த கேம்ப் அன்னைக்கு வந்து அவங்க அவங்க வந்து அவங்களோட கோரிக்கையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணா 45 நாட்களுக்குள்ள நம்ம அதுக்கு தீர்வு காண உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இப்ப இதுல முக்கியமா நகர்ப்புறத்துக்கு 13 துறைகள் மூலம் 43 சேவை வழங்குறோம். ஊரகத்திற்கு 15 துறைகள் மூலம் 46 சேவைகள் வழங்கப்படுகிறது. இதுல முக்கியமான சேவைகளை மட்டும் நான் இந்த செய்தியாளர் சந்திப்புல அடிக்கோடிட்டு விரும்புகிறேன். வருவாய்த்துறையில பட்டா மாறுதல், பெயர் மற்றும் பரப்பு திருத்தம், காலங்கடந்த பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு, புதிய குடிநீர் இணைப்பு ஊரகம் மற்றும் நகர்ப்புறம், புதிய பாதாள சாக்கடை இணைப்பு கார்பரேஷன், புதிய சொத்து வரி பெயர் மாற்றம், மின்துறை புதிய இணைப்பு பெயர் மாற்றம், புதிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட அட்டை, மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை புதியது, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, முதல்வர் காப்பீட்டு திட்டம் புதிய அட்டை. இது மொத்தம் 43 46 சர்வீசஸ் இருந்தாலும் இந்த 10 மிக முக்கியமான சர்வீசஸ் இந்த கேம்ப்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதே கேம்ப்ல நம்ம கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக மனுக்களை பெறுவதற்கு 4 கவுண்டர்ஸும் நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல 4 கவுண்டர்ஸ் ஸ்பெசிபிக்கா மகளிர் உரிமை தொகைக்காக அமைக்கப்பட்டுள்ளது. அங்க 4 கவுண்டர்ல 8 வாலண்டியர்ஸ் வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மகளிர் அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்கறதுனால அவங்க காலையில் அப்ளிகேஷன்ஸை மட்டுமே ப்ராப்பராக ஃபில் பண்ணி வாங்கிட்டு டேட்டா என்ட்ரியை ஈவினிங் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ பொதுமக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் உங்கள் மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் காவல்துறை சார்பாக may I help you booth அனைத்து முகாம்களிலும் அமைக்கப்பட உள்ளது. அதே முகாம்களில் மருத்துவத்துறை சார்பிலும் ஒரு முகாம் அமைக்கப்பட உள்ளது. வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு சக்கர நாற்காலி வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை 15/7 முதல் நடக்கும் முகாம்களின் விவரம் நேற்றைய செய்திக்குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த 3 மாதங்களுக்கான 15 ஆகஸ்டிலிருந்து 14 நவம்பர் வரைக்குமான திட்டம், செயல் திட்டம் வந்து இன்னும் 2-1 நாட்களில் வந்து செய்தியாளர்களுக்கு வழங்கப்படும். Thank you.
Sir, bus stand Two wheeler parking அங்கே அலாட் பண்ணிருக்கோம்
இருக்கு இருக்கு.
சார். அது ப்ரைவேட்டா சார்?
ஒரே நிமிஷம் கமிஷனர் சொல்லுவார்.
என்னது
Two wheeler parking.
Two wheeler பார்க்கிங்க்கும் சரி, ஃபோர் வீலர் பார்க்கிங்கும் சரி, அதுக்கு தேவையான நபர்கள் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். டூ வீலர் பார்க்கிங்க்கும் ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் வீலர் பார்க்கிங்க்கும் நம்ம ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த ரேட்டு கண்டிப்பாக வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணிவிடுவோம். ஸோ வந்து அந்த பார்க்கிங்ஸில் எந்த இஷ்யூமே இருக்காது. நமக்கு அடிக்குவேட் டூ வீலர் கெப்பாசிட்டியும் இருக்குது. நியர்லி வந்து 2000 டூ வீலர்ஸ் நம்ம பார்க் பண்ண முடியும். ஃபோர் வீலர்ஸும் அடிக்குவேட் கெப்பாசிட்டி இருக்குது. அதில் எந்த இஷ்யூஸும் வராது.
சார் மெயின்டெனன்ஸ் வந்து ப்ரைவேட்டா சார்? கார்பரேஷன் டைரெக்டாக பண்ணுவோமா சார் பஸ் ஸ்டாண்டை?
மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தற்காலிக டைமில் வந்து கார்பரேஷன் தான் ஃபுல்லாகவே பண்ணும்.
சார், இப்போ ஒரு ரிங் ரோடு இருக்கு, அது வந்து அதை யூஸ் பண்றது இல்லையா சார்? இந்த ஏன்னா டவுனுக்குள்ள வந்து அதிகமாக டிராஃபிக்ங்கிறதுக்காக தான் பஸ் ஸ்டாண்டே அவுட் சைடு கொண்டு போனாங்க. ரிங் ரோட்ல ஏதாவது பஸ் ஆப்ரேட் பண்ற ஐடியா இல்லையா?
எந்த ரோடு சார்? இந்த தூவாக்குடி ரோடு சொல்றீங்க
Tuvakudy.
Pudukottai road ரீச் ஆகுது.
sir? அது சார் இப்போ நமக்கு பஸ் ஸ்டாண்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்றப்ப எக்ஸிஸ்டிங்கா இப்போ நம்ம டிவிஎஸ் டோல்கேட்ல பல பேர் இறங்கி ஏறுவாங்க, அங்கே பார்க்கிங்லாம் இருக்கு. ஸோ நம்ம பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்றப்ப எடுத்தோடனே மேஜர் சேஞ்சஸ் எதுவும் பண்ணாம எக்ஸிஸ்டிங் ரூட்ல இருந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டு கொண்டு போறது தான் மக்களுக்கு வந்து சிரமத்தை குறைக்கும். இனி வரும் காலங்களில் சிட்டி பெருக பெருக புது புது நம்ம ரிங் ரோடுல நம்ம பஸ்ஸஸை நம்ம கொண்டு வரதுக்கு ஆயத்தம் பண்ணலாம். முதல்ல பண்றப்ப எவ்வளோக்கு எவ்வளோ மக்களுக்கு வந்துட்டு அந்த புது இடத்துக்கு போறது வந்து எவ்வளோ பிளசண்டா, எவ்வளோ இன்கன்வீனியன்ஸ் இல்லாம நம்ம பண்ணணுமோ அதற்குரிய நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மாநகராட்சி ஆணையரும் முன்னின்று செஞ்சுட்டு இருக்கோம்
பஞ்சப்பூர்லேருந்து
அனதர் ரிங் ரோடு, அதாவது அந்த பஞ்சப்பூர் டு ஜீயபுரம், அது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா சார்?
சார். அது இன்னொரு இதுல சொல்றேன், அது செக் பண்ணிட்டு நான் சொல்றேன்.
சார், பஞ்சப்பூர்லேருந்து நம்ம மத்திய பேருந்து நிலையம் வரதுக்கு பஸ் ஃபேர் இப்போ தனியாக அதுக்கு எப்படியும் என்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்?
அது ஸ்டாண்டர்ட் ரேட்டு தான் சார். ஸ்டாண்டர்ட் ரேட்டு தான். உங்ககிட்ட நான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல வாங்கிட்டு அது என்ன ரேட்டுன்னு நான் கொடுத்துறேன்.
பஸ் லிஸ்ட் கொடுத்துருங்க சார்.
இப்போ ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துடும்
மத்திய சிறை சிறப்பு முகாமில் 3 கைதிகள் தொடர்ந்து உண்ணாவிரதத்தில் இருக்காங்க.
சார். அது குறித்து டெப்டி கலெக்டர் தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓரிரு நாட்கள் அந்த உண்ணாவிரதம் முடிவுக்கு கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. நிலையத்தை முனையமாக கொண்டு இயக்கப்படும் அனைத்து புறநகர் பேருந்துகள் மற்றும் நகர பேருந்துகளும் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு 16/7/2025 காலை 6 மணி முதல் மாற்றம் செய்யப்படுகிறது. அதன் விவரங்கள்: விரைவு பேருந்துகள் மற்றும் புறநகர் பேருந்து மட்டும் ஃபர்ஸ்ட் நான் ரூட் சொல்லிடுறேன். சென்னை, திருப்பதி, வேலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி மார்க்கம், இதெல்லாம் ஒரே ரூட் எடுக்கிற பஸ்ஸஸ், நம்ம சிட்டிக்குள்ள வர பஸ்ஸஸ். மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் நம்பர் 1 டோல்கேட்டு பழைய பால்பண்ண வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். எக்ஸிஸ்டிங் ரூட்டே தான்.
நம்பர் 1 டோல்கேட் பழைய பால்பண்ணை வழியா போறாங்க. ரிட்டர்ன் போகிறப்ப அதே ரூட்டு தான். தஞ்சாவூர், கும்பகோணம், வேளாங்கண்ணி மற்றும் காரைக்கால் மார்க்கம் வருகிற பேருந்துகள் அனைத்தும் தூவாக்குடி, திருவெறும்பூர், பழைய பால்பண்ணை, டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக நம்ம பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு வர வேண்டும். பஞ்சப்பூர்லேருந்து கிளம்புறப்பையும் அதே ரூட்டு தான். டிவிஎஸ் டோல்கேட், பழைய பால்பண்ணை வழியாக திரும்பி செல்ல வேண்டும். நாமக்கல், சேலம் மற்றும் பெங்களூரு மார்க்கம் வரும் பேருந்துகள் அனைத்தும் நம்பர் 1 டோல்கேட், பழைய பால்பண்ணை, டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். பஞ்சப்பூரிலிருந்து திரும்புறப்ப டிவிஎஸ் டோல்கேட், நம்பர் 1 டோல்கேட் வழியாக திரும்பி செல்ல வேண்டும். இதுல இருக்கிற ஸ்டாப்ஸ் எல்லாமே எக்ஸிஸ்டிங் ரூட்டோட ஸ்டாப்ஸ் அப்படியே தான் நம்ம மெயின்டைன் பண்ணியிருக்கோம். எந்த ஸ்டாப்ஸும் நம்ம குறைக்கல. புதுக்கோட்டை, அறந்தாங்கி மற்றும் ராமேஸ்வரம் மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் விமான நிலையம், டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் வரை செல்ல வேண்டும். பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்ப செல்ல வேண்டும். கரூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி உள்வரும் அனைத்து பேருந்துகளும் சத்திரம் பேருந்து நிலையம், கரூர் புறவழிச்சாலை, சாஸ்திரி சாலை, மாவட்ட நீதிமன்றம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வஉசி சாலை, மத்திய பேருந்து நிலையம், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் வந்தடைய வேண்டும். பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்ப செல்ல வேண்டும். மணப்பாறை, திண்டுக்கல், பழனி மற்றும் குமுளி மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் கருமண்டபம், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் வந்தடைய வேண்டும். இவை பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்பி செல்லுதல் வேண்டும். மதுரை, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மார்க்கம் வரும் பேருந்துகள் அனைத்தும் நேரடியாக பஞ்சப்பூருக்கு வந்து அதே வழியாக திரும்ப செல்ல வேண்டும். நகர பேருந்துகள், சிட்டி பஸ்ஸஸ், மத்திய பேருந்து நிலையத்தை முனையமாக கொண்டு இயக்கும் அனைத்து நகர பேருந்துகளும் மத்திய பேருந்து நிலையம், மன்னார்புரம் வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். மத்திய பேருந்து நிலையம் மற்றும் மன்னார்புரம் வழியாக, மத்திய பேருந்து நிலையம் மற்றும் மன்னார்புரம் வழியாக புது பேருந்து நிலையத்தை அடைய வேண்டும். இவை பஞ்சப்பூரிலிருந்து கிளம்பும் போது இதே வழித்தடத்தில் திரும்ப செல்லலாம். மன்னார்புரம் ரவுண்டானா, மத்திய பேருந்து நிலையம், அப்புறம் பழைய ரூட், எக்ஸிஸ்டிங் ரூட் என்ன இருக்கோ. மத்திய பேருந்து நிலையத்தின் சுற்றுப்பகுதிகளில் ஆம்னி பேருந்துகள், சுற்றுப்பகுதிகளில் ஒப்பந்த ஊர்தி ஆம்னி பேருந்துகள் நிறுத்தி பயணிகளை ஏற்றக்கூடாது. இவை முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு அருகில் தற்காலிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள லாங் டேர்ம் பார்க்கிங் பேல அவங்க பேசஞ்சர்ஸை லோடிங் அண்ட் அன்லோடிங் பண்ணிக்கலாம்.
Entry and exit. அனைத்து பேருந்துகளும் பேருந்து முனையத்திற்கு உள்வரும் போது காவல் சோதனை சாவடி 2 வழியாக பேருந்து முனையத்தின் பின் வழியாக உள்ளே வர வேண்டும். இதை எல்லா டிரைவர்ஸுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். பப்ளிக்கு முன்னாடி என்ட்ரன்ஸும் இருக்கு, பின்னாடி என்ட்ரன்ஸும் இருக்கு. பேருந்து முனையத்திலிருந்து வெளி செல்லும் அனைத்து பேருந்துகளும் தேசிய நெடுஞ்சாலை மதுரை மார்க்கம் தவிர்த்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக பஞ்சப்பூர் சந்திப்பு வரை சென்று you turn அடித்து செல்ல வேண்டும். என்ட்ரி வந்து பின்னாடி புதுக்கோட்டை ரோடு வழியா, எக்ஸிட் வந்துட்டு மதுரை மார்க்கம் மட்டும் ஸ்ட்ரைட்டா போயிடுவாங்க. மிச்ச பேருந்துகள் எல்லாமே பஞ்சப்பூர்ல அவங்க you turn அடிச்சு இது இருக்கும். இப்ப பயணிகளுக்கான வசதிகள் குறித்து ஒரு